ரத்தன் டாடாவின் உயிலின் விவரங்கள் ஒவ்வொருவருக்கும் அறிவுரையுடன் நிலைத்த மகத்தான பாரம்பரியம். ரத்தன் டாடா இந்தியாவின் மிக முக்கியமான தொழிலதிபர்களில் ஒருவராகவும் டாடா குழுமத்தின் வளர்ச்சிக்கு காரணமான மிக முக்கிய ஆளுமையாகவும் திகழ்ந்தார். தொழில்துறையின் பல்வேறு துறைகளில் சிறந்த முறையில் சாதித்து இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு ஆதாரமாக விளங்கிய டாடா குழுமத்தை அவர் மிக உயர்ந்த நிலையில் நிலைநாட்டினார். அக்டோபர் 9 2024 அன்று ரத்தன் டாடா திடீரென உடல்நலக் குறைவால் காலமானார். அவரது மறைவின் பின்னர் அவர் எழுதி வைத்திருந்த உயில் பற்றிய தகவல்கள் தற்போது வெளிவந்துள்ளன. இது அவரது சொத்துக்களை பற்றிய விவரங்களை மட்டும் கூறாமல் அவரது வாழ்க்கை முறையையும் மனோபாவத்தையும் வெளிப்படுத்தியுள்ளது. ரத்தன் டாடா தொழில் நோக்கிலும் மனித நேயத்திலும் முன்னிலை. ரத்தன் டாடா டாடா குழுமத்தை உலக புகழ்பெற்ற நிறுவனமாக மாற்றியதில் மிக முக்கிய பங்காற்றினார். கார் உற்பத்தி, உப்பு, வாணிகம், தொலைத்தொடர்பு மற்றும் பல்வேறு துறைகளில் தன்னிகரற்ற வளர்ச்சியை ஏற்படுத்தியவர். அவரது தலைமையில் டாடா குழுமம் பல சர்வதேச நிறுவனங்களின் சொந்தமாக மாறியது. இதன் மூலம் உலகளாவிய சந்தையில் இந்தியாவை ஒரு முக்கிய சக்தியாக நிலைநாட்டியது. சொத்து விநியோகம் யாருக்கு என்ன? ரத்தன் டாடாவின் உயில் 10,000 கோடிக்கு மேல் மதிப்புள்ள சொத்துக்களை யாருக்கு எப்படி பகிர வேண்டும் என்பதை துல்லியமாக குறிப்பிடுகிறது. இதன் மூலம் அவர் தனது வாழ்நாளின் கடைசி நொடியிலும் நெருக்கமானவர்களையும் குடும்பத்தினரையும் மறக்காமல் நினைத்தது வெளிப்படுகிறது. அறக்கட்டளைக்கு முக்கிய பங்கு. ரத்தன் டாடா தனது சொத்துக்களின் ஒரு முக்கியமான பகுதியை ரத்தன் டாடா என்டோமெண்ட் அறக்கட்டளைக்கு ஒதுக்கினார். இந்த அறக்கட்டளை சமூக நலத்திட்டங்கள் மற்றும் தொழில் முனைவின் மேம்பாட்டிற்காக ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு நிதி உதவிகளை வழங்கி வருகிறது. இவ்வாறு அவர் தனது உயிலின் மூலம் இந்தியாவின் தொழில்துறையின் வளர்ச்சிக்கு தொடர்ந்து பங்களிக்கிறார். குடும்பத்தினருக்கான அன்பு. ரத்தன் டாடா தனது சகோதரர் ஜிம்மி டாடா மற்றும் ஒன்றுவிட்ட சகோதரிகள் ஷிரீன் மற்றும் டீனா ஜிஜிபோய் ஆகியோருக்கும் சில குறிப்பிட்ட சொத்துக்களை தனது உயிலில் குறிப்பிடும்படியாக வழங்கியுள்ளார். அவர்களின் நலனையும் அவர் கவனித்துள்ளார். நெருங்கிய உதவியாளர்களுக்கும் பரிசுகள். கடந்த 30 ஆண்டுகளாக டாடாவின் பட்லராக பணியாற்றிய சுப்பையா மற்றும் சமையல்காரரான ராஜன் ஷா ஆகியோர் தனது உயிலில் தனியாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இது அவரது மனித நேயத்தை வெளிப்படுத்துகிறது. மேலும் கடந்த சில ஆண்டுகளாக அவரது உதவியாளராக இருந்த சாந்தனு நாயுடுவுக்கு வெளிநாட்டு கல்விக்கான கடனை தள்ளுபடி செய்வது உள்ளிட்ட சிறப்பு விஷயங்களும் உயிலில் இடம்பெற்றுள்ளன. செல்ல நாய் டிட்டோவுக்கு பிரத்யேக ஏற்பாடுகள். ரத்தன் டாடாவுக்கு நாய்கள் மீது மிகவும் மிகுந்த பாசம் இருந்தது. அவரது செல்ல நாய் டிட்டோவுக்கு அவர் உயிலில் சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளார். டாடா உயிரிழந்த பின்னும் டிட்டோ சௌகரியமாக வாழ வேண்டும் என்பதற்காக அதன் பராமரிப்புக்கான நிதி ஏற்பாடுகளை ரத்தன் டாடா தனது உயிலில் உறுதி செய்துள்ளார். இதற்காக அவரது நீண்ட கால சமையல்காரர் ராஜன் ஷா இதனை கவனிப்பார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பெருமாளின் சொகுசு கார்கள்.
ரத்தன் டாடாவுக்கு சொந்தமான பல சொகுசு கார்கள் அவரது உயிலில் முக்கியமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பல வருடங்களாக அவர் பயன்படுத்திய 20 முதல் 30 வரை கார்கள் புனேவில் உள்ள டாடா குழுமத்தின் அருங்காட்சியகத்திற்கு வழங்கப்படும் அல்லது அவற்றை ஏலம் விட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீடுகள் ஹலேகாய் மற்றும் அலிபாக் பங்களா. ரத்தன் டாடா வாழ்ந்த ஹலேகாய் வீடு டாடா சன்ஸ் துணை நிறுவனமான எவார்ட் இன்வெஸ்ட்மெண்டின் சொத்தாகும். டாடா தனது வாழ்க்கையின் பல முக்கிய தருணங்களை அங்கே கழித்தார். மேலும் அலிபாக் பங்களாவை அவர் தனிப்பட்ட முறையில் வடிவமைத்திருந்தார். இந்த இரு வீடுகளின் விவரங்கள் முழுமையாக உயிலில் குறிப்பிடப்படவில்லை. நீதிமன்றத்தில் உயிலின் நடைமுறை. ரத்தன் டாடாவின் உயில் உடனடியாக நடைமுறைக்கு வராது. உயிலில் குறிப்பிடப்பட்ட விஷயங்கள் மும்பை உயர்நீதிமன்றத்தில் சட்ட ரீதியாக பரிசீலிக்கப்படும். இந்த நடைமுறை முடிவடைய சில மாதங்கள் ஆகலாம். சமுதாயத்தின் நலனுக்காக ரத்தன் டாடா தனது வாழ்க்கையின் பல ஆண்டுகளை தொழில்துறையில் வளர்ச்சிக்கு மட்டும் அல்லாது சமூக சேவைகளுக்கும் அர்ப்பணித்தார். அவரது உயில் மூலம் அவர் தன் சொத்துக்களின் ஒரு பகுதியை மறுமொழியாக ஏழை மற்றும் உழைப்பாளிகளின் நலனுக்காக தானமாக வழங்கியுள்ளார். முடிவாக, மனித நேயத்தின் வரலாற்றுச் சான்று. ரத்தன் டாடாவின் உயில் அவர் எந்தளவிற்கு மனித நேயத்தை மனதில் கொண்டு செயல்பட்டார் என்பதற்கான சான்றாகவே உள்ளது. அவர் தனது சொத்துக்களை பகிர்ந்த விதத்தில் அவர் ஏற்ற ஒரு தாராள தன்மையை காட்டுகிறார். தொழில்துறை வளர்ச்சி, மனிதநேயம், குடும்ப உறவுகள் ஆகியவற்றில் மகத்தான இடத்தை பிடித்த ரத்தன் டாடாவின் இவ்வுயில் அவருடைய குணநலன்களை வெளிப்படுத்துவதோடு அவரை என்றும் நினைவு கூறச் செய்யும். இவ்விதம் தொழில் துறையிலும் சமூக வாழ்விலும் அவர் பாரம்பரியமாக விட்டுச் சென்ற அடையாளம் நீடித்து நிலைத்து நிற்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.